ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க, இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க பார்க்க போகிறோம். லேண்ட் ஏரியா ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி மூணே முக்கால் சென்ட்டில் ஒரு டூ பிஹெச்கே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட பக்காவான ஒரு வீடை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு முப்பது அடி ரோட்டுக்கு மேலே செம்ம மாதம் ஒரு வீடை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வீடு தொலை வீட்டுக்கு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேராக போட்டு விட்ருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் லொக்கேஷனில் சரவணப்பட்டியிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க யோசிக்காதீங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடுங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்து நமக்கு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முப்பத்தி மூணுக்கு ஐம்பதுங்க டைமென்ஷனில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் சென்ட்டில் இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது square feet built up area plan பண்ணி செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் இருந்துச்சு முப்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டி தள்ளியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆடல் படலான வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஆப்டாக இருக்குங்க. கேட்டு நல்லா லேசர் கேட்டில் பெரிய கேட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நம்ம கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாலு ரிஜிஸ்டரில் நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகல்ஸு போர்ட்டிகோ வால்ரேட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி திட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. போர்வெல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கின மாதிரி வீடு கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸ் எல்லாம் நம்ம பிளான் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பத்து ஸ்டேர்கேஸ் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீடு தான் வாங்கின சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நமக்கு கிரானைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு ரெண்டு கிரானைட் வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸு. அதே மாதிரி டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா லிவிங் ஹால் நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பட்டை கிளப்பியிருக்காங்க. நமக்கு உடனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிவி கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கா மாதம் வச்சு கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளான் அப்ரூவ்டு போரும் இல்லாமல் இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டு முப்பது ரோட்டுக்கு மேலே அமைஞ்சிருக்குங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஃபினிஷில் சூப்பராக போட்டிருக்காங்க. பார்ட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க் பண்ணி நமக்கு டிசைன் பார்ட்டிஷன் கொடுத்து நமக்கு மாடல் கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் அக்னி மூலையில் அட்டகாசமாக கொடுத்துருக்குறாங்க. டைனிங் வித் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேர்த்தியாக போட்டிருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் பூஜா ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு மூணுங்கிற சைஸில். குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரமாக பதினேழுக்கு பதினொன்றைங்கிற சைஸில் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டுக்குள்ளே பண்ணி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் போதுமான அளவுக்கு நமக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வாஷிங்க்கு நமக்கு டேப்ஸ் அண்ட் அவுட்லெட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு அஞ்சுங்க சைஸில் வெஸ்டர்ன் லைட் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாலு சைஸில் நமக்கு வார்ட்ரோப் கபோர்டில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பண்ண நமக்கு நாலரைக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க, நெகோஷியபிள் தாங்க. வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வீடு தான் வாங்கணுங்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.